நம்முடைய இரட்சகராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். ஸ்தோத்திரத்தோடே தேவனுக்கு ஜெபத்திலே தெரியப்படுத்துவோம். பிலிப்பியர் நான்காம் அதிகாரம் ஆறாவது வசனம். நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் குறித்து உங்கள் விண்ணப்பங்களை ஸ்தோத்திரத்தோடே கூடிய ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும் தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள். இயேசுவை நேசிப்போம். மார்த்தாளை போல பல வேலைகளை செய்வதில் வருத்தமடைவதை விட்டுவிட்டு தேவையானது ஒன்றே, மரியாளை போன்று இயேசுவை விட்டு எடுபடாத நல்ல பங்கை நாமும் தெரிந்து கொள்வோம். அப்பொழுது நம்மை கவலைக்குள்ளாக கொண்டு செல்லும் அநேக காரியங்களை குறித்த கலக்கம் நீங்கி நம்முடைய ஒவ்வொரு விண்ணப்பங்களையும் தேவனிடத்தில் தெரியப்படுத்தும்படியாக நம் உள்ளத்தில் அந்த ஆசை உண்டாகும். அதுவும் யோபுவை போன்று நாமும் சில சூழ்நிலைகளை கடக்க நேர்ந்தவைகளை நினைத்து சொல்லாத ஸ்தோத்திரங்களை இன்று சொல்லுவோம். கர்த்தர் கொடுத்தார், கர்த்தர் எடுத்தார், கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம் என்று. அப்படி நாம் சொல்லும் போது எல்லா புத்திக்கும் மேலான தேவ சமாதானம் நம்முடைய இருதயத்திலும் சிந்தையிலும் கிறிஸ்து இயேசுவுக்குள்ளாக காத்து கொள்ளும். எனவே எல்லாவற்றையும் குறித்து நாம் தேவனிடத்தில் ஸ்தோத்திரம் சொல்லி நம்முடைய விண்ணப்பங்களை தெரிவிப்போம். ஜெபம். அன்பின் பரம தகப்பனே, எப்பொழுதும் எங்களோடு கூட இருக்கிறவராகவே இருக்கிறவரே, எங்களுடைய விண்ணப்பங்களை நாங்கள் ஸ்தோத்திரத்தோடே உம்மிடத்தில் தெரியப்படுத்துகிறோம். நீர் நிறைவேற்றுவீராக. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.